رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? alhamdulillah. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எந்த நபிக்கு இரும்பை மிருதுவாக்கி தந்தோம் என அல்லாஹ் கூறுகிறான்? இதுக்கான ஆன்சர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் ஓதக்கூடிய துவாக்களை நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். அதில் ஒரே சந்தர்ப்பத்தில் பல துவாக்களையும் ஓதவும் கற்றுத்தந்துள்ளார்கள். அதாவது காலை மாலை துவாக்கள், இரவு தூங்கும் முன் ஓதும் துவாக்கள், தொழுகைக்கு பின் ஓதும் துவாக்கள் என சொல்லலாம். காலை என்றால் குறிப்பிட்ட ஒரு துவாவை மட்டும் ஓதாமல் பல துவாக்கள் இருக்கு. அதே போல் தொழுகைக்கு பின் ஓதக்கூடிய துவாக்கள் நிறைய இருக்கு. இவைகள்தான் ஒரே சந்தர்ப்பத்தில் ஓதக்கூடிய பல துவாக்கள். அதனால் ஒரு துவாவோடு நிறுத்தி கொள்ளாமல் சம்பந்தப்பட்ட அனைத்து துவாக்களையும் ஓத பழக வேண்டும். அவைகளை தினமும் ஓதி வந்தாலே நம் மவுத் வரை மறக்காமல் இருப்பதற்கு சிறந்த வழி. அந்த வகையில் தூங்கும் முன் ஓத வேண்டிய ஒரு மூன்று திக்ருகளை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த திக்ருகளை நாம் வழக்கமாக ஓதி வந்தால் நமக்கு சொர்க்கம் கடமையாகிவிடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மிகவும் எளிய திக்ருகள், ஓதுவது சுலபம். இருந்தாலும் இதை வழக்கமாக ஓதுபவர் மிக குறைந்தவர்கள் எனவும் நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். இதை ஓதுவதால் நாம் அடையும் பலன்களை அறிந்து ஷைத்தான் நம்மை ஓத விடாமல் தடுப்பான். இதை ஓதுவதற்கு முன் ஷைத்தான் நம்மை தூங்க வைத்து விடுவான். ஷைத்தான் நம்மை வென்றால் நம்மால் சொர்க்கம் செல்ல முடியாது. அவனை நாம் வென்றால் மட்டுமே நம்மால் சொர்க்கம் செல்ல முடியும். அதில் ஒரு முயற்சியாக இந்த திக்ருகளை இரவு தூங்குவதற்கு முன் ஓத ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு நாளும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சுபஹானல்லா முப்பத்தி மூன்று தடவை, alhamdulillah முப்பத்தி மூன்று முறை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு முறை என ஆக மொத்தம் இந்த திக்ருகளை நூறு முறையாக ஓத வேண்டும். சுபஹானல்லா, அதாவது அல்லாஹ் தூய்மையானவன் என்று சொல்லும்போது அவனின் தூய்மையை உள்ளம் உணர வேண்டும். alhamdulillah, அதாவது புகழ் அனைத்தும் அவனுக்கே என சொல்லும்போது அவன் தந்த நிறைவை உள்ளம் உணர வேண்டும். அல்லாஹு அக்பர், அதாவது அல்லாஹ் மிக பெரியவன் என சொல்லும்போது அவனின் ஆற்றல் மீதான படைப்புகளின் பிரம்மாண்டத்தை உள்ளம் உணர வேண்டும். இப்படி இந்த திக்ருகளை எடுக்கும்போது வெறும் வாயால் உச்சரிக்காமல் உள்ளம் அதை உணர வேண்டும்.
இந்த திக்கர்கள் என்று இல்லை, எந்த திக்கர்களை ஓதினாலும் இப்படி உள்ளத்தால் உணர்ந்து ஓத வேண்டும். அல்லாஹ் கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். என்னை என் அடியான் நினைவு கூறும்போது, என் நினைவில் அவனது உதடுகள் அசையும் போது நான் அவனுடன் இருக்கிறேன் என அல்லாஹ் கூறுகிறான். நான் அவனுடன் இருக்கிறேன் என்பதன் பொருள் அல்லாஹ் அந்த அடியானை தன் பாதுகாப்பில் கண்காணிப்பில் வைத்து கொள்கிறான். தீமை செய்தல், மாறு செய்தல் என்பவற்றை விட்டும் அவனை காப்பாற்றுகிறான் என்பதாகும். நாம் செய்யும் இந்த திக்ருகளால் நாம் சொர்க்கம் செல்வது மட்டுமில்லாமல் இந்த உலகிலும் ரஹாத்தான ஒரு வாழ்க்கையை நாம் வாழலாம் இன்ஷா அல்லாஹ். ஷைத்தானின் சூழ்ச்சிகளுக்கு ஆளாகாமல் அதிக அமல்களை செய்யும் வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். திருக்குர்ஆன் நான்காவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஐந்தாவது வசனம் எந்த போரை குறிப்பிடுகிறது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.